என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உன்னை தேடி உன் கருப்பன் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் திரும்ப வரப்போகிறது. நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. உன்னுடைய கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. கடந்து போன இந்த கடினமான காலங்களையும் என்னை மறவாமல் என்னை ஆராதித்த உனக்கு என் அப்பன் இருக்கையில் எனக்கென்ன கவலை என்று நினைக்கும் உன் வாழ்வில் மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நற்செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாய் வளர்ந்து வரும் நேரம் வந்துவிட்டது. அன்பு பிள்ளையே, உனக்கான வெற்றி கனியை கொடுப்பதற்கான நேரம் மிக விரைவில் வந்துவிட்டது. என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீயும் தயாராக இரு என் பிள்ளையே. உன் குடும்பம் இன்னும் சீரும் சிறப்புடனும் உன் அப்பாவின் ஆசீர்வாதத்துடனும் வாழையடி வாழையாக தலை தோங்கும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் சொல்லும் வார்த்தைகளை மட்டுமே பின்பற்று. உனக்கான நல்ல காலம் ஆரம்பமானது என் பிள்ளையே. உன் வளர்ச்சிக்கான தடைகள் அனைத்தையும் உன் அப்பா நான் அகற்றிவிட்டேன். உன்னுடைய லட்சியத்தை அடையும் தருணம் இது. இனி நீ வெற்றி கொடி கட்டி பறக்கப் போகிறாய். ஒரு மனிதனின் புகழ் என்பது பணத்தாலோ பதவியாலோ கிடைப்பது பெரிதல்ல. அவன் நடத்தையால் கிடைப்பதே நிஜமான புகழ். என்னுடைய பக்தனோ பக்தையோ என்ன செய்தாலும் அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதை அவர்கள் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழியிலேயே நடக்க வேண்டும். தர்மத்தின் வழி என்பது நேர்மையான வழி. உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. நாம் எதை நினைக்கின்றோமோ அதை தான் சொல்லும், அதை தான் செய்யும். இதை பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபொழுதும் நீ அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே. அவரவர் பலன்களை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. உன்னை பயன்படுத்தி தூக்கி எறிந்தவர்களுக்கு ஒரு நாள் அவர்கள் மற்றவர்களால் பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுவார் என்பதை நீ நினைவில் கொள். காத்திரு தங்கமே, மகிழ்வதற்காக அல்ல, அவர்களை மன்னிப்பதற்காக. ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. நீரோடைக்கும் பாறைக்கும் இடையில் நடக்கும் இடைவிடாத போராட்டத்திற்கு நடுவில் நீரோடை வெற்றி பெற்றது. அதன் பலத்தினால் அல்ல, அதன் விடாமுயற்சியால். நீ முயற்சி செய்து கொண்டே இரு என் பிள்ளையே. நீ வெற்றி என்னும் இலக்கை உன்னுடைய முயற்சியாலும் என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் நீ அடைவாய். என்னிடம் வருபவர் நிச்சயம் அமைதி பெறுவார். அவர்களின் எல்லா விருப்பங்களையும் அப்பா நான் நிறைவேற்றுவேன்.
என்னுடைய குழந்தைகள் நிறைய நம்பிக்கையோடு என்னிடம் வருகிறார்கள். நான் அவர்களை ஒருபொழுதும் வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். அவர்களுக்கு என்ன தேவையோ அதனை முழுமையாக என்னுடைய ஆசீர்வாதத்தால் அவர்களுக்கு தந்தருளுவேன். உனக்கு எது தேவையோ நிச்சயம் அது உன்னிடம் வரும். நீ இழந்த அனைத்துமே நிச்சயம் உன்னிடம் வரும். நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கு நல்லதே நடக்கும். நான் அதனை உனக்கு நடத்தி வைப்பேன். வாழ்க்கை நீ நினைத்தபடி உனக்கு சிறப்பாக அமையவில்லை என்றாலும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதனை நீ ஒருபொழுதும் தொலைத்து விடாதே. நீ தோல்விகளைக் கண்டு பயப்படாமல் அனைத்தையும் எதிர்த்து நில். இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதன் மூலமாக நீ எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து நின்று போராட கற்றுக்கொள். முடியாத பட்சத்தில் அப்பா கருப்பா, அப்பா கருப்பா என்று என்னை அழைத்துக்கொள். நீ அழைத்தால் நான் நிச்சயம் ஓடோடி வருவேன். உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன் நான். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களுடன் தான் பூஜை செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிரு. உன் அப்பா எனக்கு அது போதும். அப்பொழுதே என்னுடைய பலம் உனக்குள் ஊடுருவி உன்னுடைய கஷ்டங்களை தவிடுபொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் உனக்கு துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்து கொள் என் பிள்ளையே. வெறும் பிரார்த்தனைகளால் உன்னுடைய பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். என் பக்தன் 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களில் கயிறு கட்டி இழுப்பதைப் போல உன்னை நான் கட்டி இழுப்பேன். புதிய அத்தியாயத்திற்கு உன்னை நான் அழைத்து செல்வேன். நீ எதற்காகவும் கலங்கி நிற்காதே, எதை கண்டும் துவண்டு போய் நிற்காதே. உன்னுடைய மனதை நீ என்னிடம் கொடுத்து விட்டாய். பிறகு எதற்கு அடுத்தவர்களிடம் எதை எதையோ எதிர்பார்த்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளைக்கு எது தேவையோ அதை நானே நடத்தி தருவேன். உன்னுடைய மனதை எப்பொழுதும் தெளிவாக வை. நடப்பது எல்லாமே உன் நன்மைக்கே. அதனை நடத்துபவன் நான் அல்லவா? என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு இத்தனை நெருடல்கள் எதற்கு? மனம் தளராதே என் பிள்ளையே. உன்னுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் உனக்கு ஏற்றாற்போல, உன் மனதிற்கு ஏற்றாற்போல கூடிய விரைவில் மாறும். உன்னுள் இருக்கும் நான் கூடிய விரைவில் நடத்தி தருவேன். உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டிரு. உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய தந்தையான என்னுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாளே உனக்கு இனிய நாளாக அமைய உன்னுடைய தந்தை நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். வழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை அல்லவா? உன் வாழ்க்கையை கஷ்டப்பட்டோ அல்லது நஷ்டப்பட்டோ நீதான் வாழ வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் மற்றவர்களை எதிர்பார்க்கின்றாய்? நீ உயிர் வாழ கற்றுக்கொண்டால் போதும் என் தங்கமே. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை காலம் பார்த்து கொள்ளும். மற்றவர்கள் எப்படி இருந்தால் என்ன, அவர்களை பற்றி கவலைப்படுவது உன்னுடைய கவலை அல்ல. நீ உன் வேலைகளை, உனக்கான பொறுப்புகளை நீ கடமையாக கொண்டு செயல்படு. உன் வெற்றிக்கான வழியை தேடு. நீ நினைப்பதை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ மாறினால் நீ நினைப்பது அனைத்தும் சரியாக நடக்கும் என் பிள்ளையே. அதற்காக நான் நினைப்பது எல்லாம் அப்படியே நடந்துவிட வேண்டும், நான் சொல்வதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி என்று எண்ணிக்கொண்டு திரியாதே. மனம் என்பது உனக்கு 1000 நல்ல வழிகளையும் காட்டும், 1000 கெட்ட வழிகளையும் காட்டும். உன் மனம் காட்டும் வழியில் எது நல்லதோ எது சிறப்பானதோ அதை மட்டுமே செயல்படுத்து. துன்பங்களும் துயரங்களும் உன்னை பார்த்து விலகி ஓடும் அளவிற்கு நீ எப்பொழுதும் புன்னகையோடும் சிரித்த முகத்தோடும் இருக்க வேண்டும் என் பிள்ளையே. உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகள் எல்லாம் உன்னை பார்த்து பயந்து ஓடும்படி உன் வாழ்க்கை நடத்து என் பிள்ளையே. உன் அப்பா நான் என்ன சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று நீ நினைப்பது உண்மைதானே? எப்பொழுதும் நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் செயல்படு. உன்னுடைய முயற்சியையும் தன்னம்பிக்கையும் கைவிடாதே. எல்லோருக்கும் நல்லதையே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.